பெற்ற nagapattinam nellukadai mariyamman கோவிலில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு எல்லையம்மனுக்கு பாலாபிஷேகம் அதிகாலை முதல் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் விரதம் இருந்து தங்கள் குடும்பத்தினருடன் பால்குடங்களை சுமந்து வந்து 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு நீண்ட வரிசையில் நின்று எல்லையம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டனர். தொடர்ந்து எல்லையம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மே மாதம் 3ஆம் தேதி பூச்சொரிதல் நிகழ்ச்சியும் தேர் திருவிழா மற்றும் செடில் உற்சவம் அடுத்த 12ஆம் தேதியில் நடைபெற உள்ளது.